ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி சட்னி பண்ணுவோம். அதுக்கு கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க.
லைட் மைண்ட் அப்படின்னு எழுதிக்கிட்டே இருந்தேன்னா போகிற வழியில படிச்சுக்கிட்டே இருந்தேன்.
எண்ணெய் காஞ்சதும் ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு,
படித்து உட்காந்து ப.
ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்புனா ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு. இதை வதக்கி விட்டுக்கலாம். ரெண்டு செகண்ட் வதக்கவும் அஞ்சாறு வெள்ளைப்பூடை நறுக்கியிருக்கு. காரத்துக்கு அவங்கவுங்க தேவைக்கு எவ்வளவு காரம் தேவையோ அதுக்கு வத்தல் போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் கொத்தமல்லி, அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை. இதை நல்லா வதக்கவும். கடைசியாக ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை போட்டு ரெண்டு செகண்ட் நல்லா வதக்கிடுவோம். இதெல்லாம் பருப்பு ஐட்டம் தான், அதனால் அஞ்சு நிமிஷத்தில் டக்கு டக்குன்னு வறுத்துடலாம். நல்லா வதங்கிருச்சு. இப்போது இந்த லெவலுக்கு வதங்கினாலே போதும். வதக்கியாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆறவும் மிக்சி ஜாரில் போட்டு அதுக்கு தேவையான உப்பு போட்டு நல்லா அடிச்சிட்டு வந்துடுவோம். மிக்சி ஜாரில் நல்லா அடிச்சிட்டு வந்தாச்சு. இப்போது அதுக்கு தாளிப்பு போட்டு இறக்கிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சின்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.